ஹாப்பி பர்த்டே. ஜாலியாக இருங்க எல்லாரும்.
எப்பவும் ஃபேமிலி மெம்பர்ஸோட.
எப்பவுமே ஃபேமிலி மெம்பர்ஸோட ஜாலியாக விளையாடுங்க.
விளையாடுங்க இல்ல, ஹாப்பியா இருங்க.
ஹாப்பியாக இருங்க.
எப்பவும்.
எப்பவும் ஹாப்பியாக இருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி எங்களுடைய இளைய மகன் பரணிக்கு வந்து பிறந்தநாள் வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவனுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நானும் சரோவும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்கூல் போயிட்டான் இன்றைக்கி, நல்ல வேளை ஸ்கூல் போயிட்டான். நான் வரல, ஈவினிங் தான் வருவான். வர்றதுக்குள்ளே அந்த கிஃப்ட் வாங்கி ரெடி பண்ணி அவனுக்கு கிஃப்ட் சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். என்ன கிஃப்ட் அப்படின்னா, நான் என்ன திங்க் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஒரு யூஸ்ஃபுல்லாக கிஃப்டாக இருக்கணும். அவனுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்ட்டை வந்து அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டோ இல்லை அங்கிட்டு இங்கிட்டு போட்டுறக்கூடாது. அதை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஏன்னா படிக்கிறான், படிக்கிற பையனுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் கொடுத்தா அப்படி தான் அது அவனுக்கு வந்து இதாகும். ஸோ அதனால் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடைக்கு வந்துட்டேன், கிஃப்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். அந்த கடைக்கு போயிட்டு என்ன அவனுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் பார்த்துட்டு அது என்ன கிஃப்ட்டுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அவன் வந்து ஈவினிங் வந்து சர்ப்ரைஸாக எப்படி இருக்க போகிறான் அப்படிங்கிறது நீங்கள் வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். நான் சொல்லலை, ரொம்ப சர்ப்ரைஸான கிஃப்டாக இருக்கணும் அவனுக்கு அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க கடைக்கு போய் என்ன கிஃப்ட்டுங்கிறத எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எனக்கு தெரிஞ்சு பரணிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா பவுச், அதாவது நம்ம பாக்ஸ்ல எல்லாம் போட்டிருப்போம்ல பேனா பென்சில் அந்த மாதிரி, இது வந்து லேட்டஸ்ட்டில் பவுச் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதோட ரெண்டு ப்ளூ லெட்டும் ஆட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வெறும் பவுச்சாக கொடுக்கக்கூடாதுல்ல. ஸோ இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி கிஃப்டாக ரெடி பண்ணி அவனுக்கு கொண்டு போய் கொடுப்போம். கண்டிப்பாக அவனுக்கு இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அதை பில் போட்டு நம்ம கிஃப்ட் ரெடி பண்ண கொண்டு போயிடுவோம்.
பரணி கொடுக்குற கிஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்கூல் இருந்து வந்துடும், போய் கூப்பிட்டு வரணும். அந்த கிஃப்ட்டை அவனுக்கு கொடுத்துருவோம். எப்படி ரியாக்ஷன் பண்ணுவான்னு தெரியல, நீங்களே வீடியோவில் பாருங்கள். நாங்களே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் என்ன ரியாக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அவனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய செலெக்ஷன் அவனுக்கு பிடிக்காமல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக அவனுக்கு பிடிக்கும். சரோக்கே இது தெரியாது, வீடியோவில் பார்த்தா தான் உண்டு, இல்லை இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உண்டு. அவளுக்கே தெரியாது நான் என்ன கலர், என்ன சூஸ் பண்ணேன், என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு. பையனுக்கு கிஃப்ட் வாங்கியிருக்கேன்னு மட்டும் தான் சரோட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அவளும் பார்க்க போகிறா. ரெண்டு பேர்த்துக்கு எப்படி ரியாக்ஷன் பண்ணி கிஃப்ட்டு நான் ஓகே பண்ணுறாங்களா இல்லை மொக்கையாக வாங்கிட்டு வந்துன்னு சொல்ல போகிறாங்களா என்னென்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக பார்ப்போம் வாங்க எப்படி இருக்க போகுதுன்னு. பரணி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டான். அவன் பர்த்டேக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னான்.
சாக்லேட்டு இன்னொரு 5-6 தான் இருக்கு.
அதனால தான் என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க. யார் யார் கொடுத்தாங்க பரணி?
இதா இது மணிகண்டன் கொடுத்தான்.
சரி,
அப்புறம்
யாரா அது?
இதுவும் மணிகண்டன் தான் கொடுத்தான்.
என்னடா அது பவுச்சா இருக்கு?
ரெண்டு இது சேர்த்து கொடுத்தான். அப்புறம் இது வந்து பரத்துன்னு ஒருத்தன் கொடுத்தான். இந்த மாதிரி ஹாப்பி பர்த்டே போட்டான்
ஆமாம்,
பரத் கொடுத்தான். அப்புறம் வந்து
பரவாயில்லையே, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்களே.
அப்புறம் இந்த டிப்பு, அப்புறம் இந்த டிப்பெல்லாம் வந்து இவன் அன்புநிதினு ஒரு பையன் கொடுத்தான்.
சூப்பர் கிஃப்ட். இன்னைக்கு இந்த பர்த்டே கிஃப்ட் குமிஞ்சிருச்சு.
அப்புறம் இன்னும் 2-3 பசங்க சாக்லேட் கொடுத்தாங்க கிஃப்டா.
Super super. Bharani friends பார்த்தீங்க அப்படின்னா பரணி பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் நிறையா கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி.
அப்புறம் பாதி பேர் என்ன தரேன்னு சொன்னாங்க.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிஃப்ட் கொடுத்தது?
ஜாலியா
சத்தமாக பேசு.
சந்தோஷமா இருக்கு.
ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இத்தனை பர்த்டே வந்துருச்சு, இந்த பர்த்டே தானே நிறையா கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால ஹாப்பி ஆகிட்டான் பரணி. இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கான். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுட்டாங்களே. சரி பரவாயில்ல, போனது நல்லா தான் போச்சு, கிஃப்டெல்லாம் கிடச்சிருச்சு. சரி போய் குளி. இதை கொண்டு போன சாக்லேட்டு பூரா காலி ஆயிடுச்சு போல.
இது கொடுத்தது அதுதான் கொடுத்தாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துருக்காங்க,
ஓ, வேற சாக்லேட்டும் கொடுத்து விட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸு வாங்கிட்டு வந்தாங்க. அதையே கலந்துட்டேன்.
Okay okay.
நான் இந்த வீட்டுக்குள்ள கொடுக்கணும்.
ம்.
என்ன கொடுத்தாங்க?
என்ன அமுகிரியாட்ட உட்காந்துருக்க?
News paper
Happy birthday to you.
Thank you.
நான் போட்டு உட்காந்து
இந்த கையில பிரி. இந்த
எல்லாம் கட்டி போட்டு
பையன் பரணி யோசிச்சுட்டே இருந்திருப்பேன், பர்த்டேவே முடிய போகுது, என்ன அப்பா அம்மா எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கலையே, அப்படியே ஓட்டி விட்டுருவாங்க போல, அடுத்த பிறந்த நாளுக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு பிளான் மனசில் நினச்சிக்கிட்டே படுத்துருந்துருக்கிறியா.
நான் கிஃப்டே வாங்கி கொடுக்கல. இது அப்பா இப்படி இத்தனை டேப்பா போட்டு அடிப்பாங்க கேட்கறேன்.
அதான்
யார் இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணது?
கடைக்காரவங்க தான்.
நானு.
பையனால இது பிரிக்க கூட முடியல. இப்படி டைட்டா போட்டு பேக் பண்ணா என்ன பண்றது? இது பிரிக்கிற டென்ஷன்ல வந்து என்னப்பா இந்த கிஃப்ட்ன்ற ஆயிக்கிறாரு இல்லையா?
கிஃப்ட்டு மூட
என்னத்த
தனியாக போட்டு ஒட்டுவாங்க. என்னமோ வெளிநாட்டுக்காரங்க வந்து
டைட்டு பாருங்க, என்னாலே பிரிக்க முடியல.
இந்த இடத்துக்கு கொண்டாந்து கொடுக்கறதுக்கு நான் ஓட்டு கீழே வாங்க. என்ன வெயிட் இருக்குதா இல்லையா?
வெயிட் இல்லை,
வெறும் பேப்பர் தான் இருக்குமா?
வெறும் வெறும்
5 ஸ்டாரா? 5 ஸ்டாரா?
வெறும் பேப்பர்.
எனக்கே தெரியாது அப்பா என்ன வாங்கினாங்கன்ட்டு.
அம்மாக்கே தெரியாது.
நானே போகல.
அந்த
அந்த டப்பா தான் இந்த டப்பா.
இவனை விட நான் தான் வந்து எதிர்பார்ப்போடு.
மேலே மேலே ஓப்பன் பண்ணுங்க அங்கே. இது இப்போ ஃபுல் ப்ராங்க் வீடியோவாக ஆக போகுது.
நேத்தே அடி வாங்கியிருக்கிறான், நல்லா அடி. இன்னைக்கு அழுக வச்சுறாரு.
அழுகு இருக்கு, ப்ராங்க் வீடியோ பண்ணால் என்ஜாய் பண்ண வேண்டியதா. சர்ப்ரைஸ் ப்ராங்க் தானே. எப்படி
என்னன்னா அதே தான் அது, அதே தான் இது.
நம்மளுது வெயிட்டுமா, பவுச் மட்டும் கிடையாது, அதுலேயும் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. ரெண்டுமே நியூ மாடல் பென், செம்ம ஷார்ப்பு.
எப்படி
நானும் கூட ஏதோ பெருசா பையன் தூக்க முடியாம இருக்குன்னு பார்த்தா
அதான் பரணியோட வெயிட்டுக்கு தகுந்தாப்புல தான் ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்.
இல்ல எப்படி இருக்கு? இங்க வருது.
கைப்பிடி ஸ்மைலி பொம்மையோட எப்படி நல்லா இருக்கா? கலர் உனக்கு பிடிச்ச ப்ளூ.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஓகே,
ஏற்கனவே அந்த ப்ளூ தான் இருக்கு.
நல்லா இருக்காப்பா. பரணிக்கு வந்து gift வந்து கொடுத்தாச்சு. எல்லாரும் பிறந்தநாளுக்கு முன்னாடி gift கொடுப்பாங்க, இல்லை பிறந்தநாள் கொண்டாடுறப்ப கொடுப்பாங்க. நாங்கள் பிறந்தநாளே முடிய போது gift நாங்கள் இப்போ தான் கொடுத்துருக்கோம். இது வந்து லேட்டாக கொடுத்தாலும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொடுத்துருக்கோம்.
நல்ல வேலை, எப்படி இருந்தாலும் என் gift பிடிக்கும்னு நினச்சேன்.
ரியாக்ஷன், இவனோட ரியாக்ஷன் எப்படிலாம் இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்க.
பிடிச்சிருக்கா? ஓகே, அப்பாடா, என்னோட செலெக்ஷன் ஓகே பண்ணிட்டான்ப்பா.
ஓகே, நீ வந்து இதை அவன் தம்பி 12th முடிக்கிற வரைக்கும் வச்சுக்குவான். ஏப்பா, அது இல்லாமல் அவன் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்த கிஃப்ட்லாம் பாருங்க, அவங்களும் இதே தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்குள்ள இன்னும் கிடக்கு, இன்னும் பவுச்சா வந்திருக்கு. ஏன்னா இவனுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். பேனா பென்சில் அதிகமாக அவன் வாங்கி வாங்கி வச்சுக்குவான். பேனா அதிகமாக வாங்குவான். அவனுக்கு பேனா பிடிச்சிட்டா வாங்கிடுவான். அதாவது அவனுக்கு பேனாவும் நாங்கள் பவுச் வாங்கிட்டு வந்துட்டோம். அவன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இதில் வந்து இதெல்லாம் எதுக்கு போட்டு வச்சிருக்க சாமி? இதில் என்ன போட்டு வச்சிருக்க? டிப்புக்கு தனியாக, பேனாக்கு தனியாக, அதுக்கு தனியாக நீ வச்சுக்க போகிறான். ஆனால் வந்து வச்சுக்கோ பாருங்க. இவ்வளோ கிஃப்ட்டு, இவ்வளோ கிஃப்ட்டு.
அவங்க ஆத்தா வந்து என்ன கிஃப்ட் பண்ணாங்கன்னா கேக்கும் சாக்லேட்டும் சாக்லேட்டு இதெல்லாமே ஆத்தா கிஃப்ட்டு.
கேக்கு பணம் 100 ரூபா, சாக்லேட் ஆத்தா கிஃப்ட்டு.
இது வந்து பவுச் வந்து அம்மா கிஃப்ட்டு.
நான் எனக்கு பவுச் வாங்கினதெல்லாம் தெரியாது சாமி. நான் தான் எனக்கு வீட்டிலே இல்லை, நான் தான் எனக்கு வேலைக்கு போயிட்டேன்ல, அதனால எனக்கு தெரியாது. அதனால் நீ நானே வந்து எனக்கு அப்போ வாங்குறேன், நாங்கள் என்ன வாங்குறேன்னு சொல்லவே இல்லை. வீட்டுக்கு வந்து பார்க்குற வரைக்கும், ஏன்னா இது பைக்குள்ள இருந்துச்சு. நல்லா இருக்கா பவுச்? இந்த ஸ்மைலி பொம்மையோட வந்திருக்கு. இல்லை அப்பாக்கு அப்பா தான் உனக்கு வாங்கி தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வந்துருக்காங்க. ஆ
ஓகே, நோ thanks, பிரச்சனை இல்லை, பத்திரமா வச்சுக்கோ. அது மட்டும் நீ எனக்கு கொடுக்குற கிஃப்டாக நான் நினச்சிக்கிறேன். பத்திரமா வச்சுக்கோ.
சரி, ஓகே, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரணிக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துட்டோம் கிஃப்ட்டு. இந்த நாள் உனக்கு வந்து பிறந்தநாள் வந்து நல்லபடியாக நாங்களும் கொண்டாடிட்டோம். ஓகேவா பரணி? சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களிடம் விடைபெறுவது
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச சின்ன சர்ப்ரைஸ் தம்பி கொடுத்துருக்கோம். இன்னும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பெரிய தம்பிக்கு வரப்போகுது. அப்கமிங் வீடியோ என்ன வரும்னு நீங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருங்க, கண்டிப்பாக வரும். நல்ல நல்ல விஷயமாக தான் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களோட இந்த விடைபெறுறது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய் சொல்லித்தாங்க.
பாய். எல்லாத்துக்கும் thanks சொல்லு.
பாய். உனக்கு பர்த்டே விஷ் பண்ணாங்க நிறையா பேர்.
பர்த்டே விஷ் பண்ணாங்க எல்லாத்துக்கும் thanks சொல்லு.
இங்கே பாரு, பவுச் கீழே வச்சுட்டு சொல்லு. நிறையா பேர் ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. உனக்கு வந்து நிறையா பேர் விஷ் பண்ணாங்க. அவங்க யாருக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. நீ சொல்லிடு, எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே வந்து என்னோட நன்றிகள் அப்படின்னு சொல்லு.
எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்கும் thanks.
Thanks. நிறையா பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, பாய் பாய் சொல்லிடு.